ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பர் சூப்பரான one gram model bracelet collections தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்க்குறதுக்கு ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரியே இருக்கும். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். ஸோ நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு சூப்பர் ப்ரிட்டி பிரேஸ்லெட். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வரக்கூடிய ஒரு அழகான பிரேஸ்லெட். எந்த உருவமும் கிடையாது, சிம்பிள் டிசைன். அண்ட் இந்த ஒர்க்குக்கு ஏற்ற வெயிட் வந்து கண்டிப்பாக இருக்குங்க. ரொம்ப வெயிட்லெஸ்லாம் சொல்ல முடியாது. ஸோ இந்த ஒர்க்குக்கு ஏற்ற வெயிட் வந்து கண்டிப்பாக இருக்கும். எப்படியும் வந்து ஒரு ஒரு சவரனில் வர அளவுக்கு இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு adjustable up to two point sixteen வரைக்கும் அட்ஜஸ்டபிள். பேக் செயின் வந்து உங்களுக்கு அந்த பேக் செயின் வந்து அடிஷ்னலாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்கும் finishing work. Two ninety nine rupees plus shipping charge. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Two double nine plus shipping charge. ஒரு ஒரு டிசைனை நான் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக காமிச்சிடுறேன். எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஹார்ட் பேட்டர்ன். ஹார்ட் பேட்டர்ன்லேயே நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி டிசைன் ஸோ சூப்பராக இருக்குது. லென்த் வைஸ் செக் அவுட் பண்ணிக்கோங்க. லென்த்துமே ரொம்ப ரொம்ப அட்ஜஸ்டபுளாக இருக்கும். Two ninety nine rupees plus shipping charge. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம் வித் ப்ரைஸஸோட. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் ஹார்ட் பேட்டர்ன்லேயே ஒரு மூணு டிசைன் வந்திருக்கு. அது மூணுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் ஹார்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரி வரியாக வர டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ ரியல் கோல்டு ஃபீல் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அண்ட் ஃபினிஷிங் ஒர்க் சூப்பராக இருக்குது. Two ninety nine rupees plus shipping charge. வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித் ப்ரைஸஸோடு எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்லேயே இன்னொரு பேட்டர்ன் வருது. ஸோ எல்லாமே வந்து சைஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் சைஸ் சேம் லென்த்து தான் வரும். அண்ட் ஃபினிஷிங் ஒர்க் ரியல் கோல்டில் வர மாதிரி வரும். Two ninety nine rupees plus shipping charge. Design பிடிச்சிருக்கவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரியல் கோல்டு ஃபீலில் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ், லைக் ஒரு மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஒரு எஸ் பேட்டர்ன் பேட்டர்னில் எஸ் பேட்டர்ன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குது. இதுவுமே two ninety nine rupees plus shipping charge வரும். ஸோ வேர் பண்ணோன்னா கோல்டு இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாதுங்க. அந்தளவுக்கு ஒரு பக்கா ஃபினிஷிங் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. Two double nine rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஒரு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ப்ளைன் முடிஞ்சிச்சு. இன்னொரு இன்னொரு பேட்டர்ன் ஹார்ட் பேட்டர்ன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒரு சவரன் பக்கமாக வரும். வெயிட் உங்களுக்கு கண்டிப்பாக இதில் இருக்குது, வெயிட்லெஸ் கிடையாது. ஏன்னா அந்த ஜுவல்லரியில் உங்களுக்கு ஒர்க்குக்கு இருக்குது, ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி வெயிட்டோட கொடுத்துருக்காங்க. ஸோ பிரேஸ்லெட்லாம் ரொம்ப நைஸாக இருந்தால் பிரேக் ஆகும். அதனால் கொஞ்சம் அதுக்காக திக்காகவே ஒர்க் பண்ணியிருக்காங்க.
Two double nine rupees plus shipping charge. அடுத்து ஸ்டோன் பிரேஸ்லெட் எல்லாம் பா ப்ளைன் பிரேஸ்லெட் முடிச்சுட்டு ஸ்டோன் பார்க்கலாம். இந்த டைப்பு குட்டி ஓவல் ஷேப் வர மாதிரி two fifty rupees plus shipping வரும். இரநூத்தம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Two fifty plus shipping charge. இதுவுமே ரியல் கோல்டு பேட்டர்ன்ஸில் வரும். இதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக தின்னாக சூப்பராக இருக்குது. ரியல் கோல்டு ஃபீலில் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அடுத்து வந்து இந்த கிறிஸ்டல் ஒர்க்கோடு வரக்கூடிய டூ லை டூ லைனில் இருக்கக்கூடிய ஒரு அழகான bracelet two ninety nine rupees plus shipping charge. இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Two double nine plus shipping. So பிடிச்சிருக்குன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரியல் கோல்டில் வர மாதிரி உங்களுக்கு வரும். அடுத்து வந்து ப்ளைன் பிரேஸ்லெட்டில் இன்னொரு pattern. This a most hot selling bracelet. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். தங்கத்தில் வர மாதிரி வரும். Two ninety nine rupees plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Most wanted bracelet two double nine plus shipping. So வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு என்கொயரி பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரியல் கோல்டில் வர மாதிரி உங்களுக்கு வரும். ஆல்மோஸ்ட் ப்ளைன் எல்லாமே கவர் பண்ணியாச்சு. ஸ்டோன் பார்க்கலாம். அடுத்து இந்த pattern bracelet three twenty rupees plus shipping வரும். இதில் வந்து மூணு கலர்ஸ் இருக்குது. So multi, full white and full ruby and full white, மூணு colours. Three twenty rupees plus shipping charge. முந்நூற்றி இருபது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. த்ரீ டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், முந்நூற்றி இருபது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். ரியல் கோல்டில் வர மாதிரி வரும். And finishing work and quality எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ வேர் பண்ணால் ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். த்ரீ டுவெண்ட்டிலே இன்னொரு டிசைன் பார்க்கலாம். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வி செயினில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளார் பேட்டர்ன்ஸ் வருது. ஸோ லென்த்துமே நல்லா லாங்காக இருக்குது. Three fifty rupees plus shipping வரும். முந்நூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜு. ஸோ இந்த டிசைன் பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Three fifty rupees plus shipping. So bracelet design work ரொம்ப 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 ப்ரிட்டியாக இருக்குது. ரியல் கோல்டில் வர மாதிரி உங்களுக்கு வரும். அடுத்து த்ரீ சிக்ஸ்டி ருபீஸில் த்ரீ எயிட்டி ருபீஸில் ஒரு பிரேஸ்லெட். இந்த மாதிரி அண்ணாச்சிப்பூ டிசைனில் three eighty plus shipping charge. முந்நூற்றி எண்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னல். அண்ணாச்சிப்பூ டிசைன் ரியல் கோல்டில் வர மாதிரி வரும். ஒன்றரை சவரன் பக்கமாக வரும். Three eighty plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இதிலே பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஒரு மாடல். த்ரீ ஃபிஃப்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ரூபி ஸ்டோனு செம்ம அழகாக இருக்குது. செயின் வந்து உங்களுக்கு we chain வருது லீஃப் பேட்டர்ன் ஒர்க்கோட. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் ஃபுல் ரூபி மட்டும்தான் அவைலபிள். முந்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ எல்லாமே இதில் கவர் பண்ணியாச்சு. அடுத்து the most wanted bracelet. நீங்கள் நிறைய இந்த பேட்டர்னில் முகப்பு செயின் வாங்கியிருப்பீங்க. அதே மாதிரி பேட்டர்னில் உங்களுக்கு பிரேஸ்லெட் வருது. ரூபி கலர், அப்புறம் வந்து நல்ல ஒரு lavender colour and full white.
செமையாக இருக்குது. And red and white, so four colours combinations available. So இதுமாரி பிடிச்சிருக்குன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Three eighty rupees plus shipping. So எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.